Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் உணவுகள் பற்றி வாருங்கள் பார்ப்போம். உங்கள் குழந்தையின் தட்டில் ஒரு வானவில் இருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். பெர்ரி, சிட்ரஸ் பழங்கள், மிளகுத்தூள், கீரைகள் இயற்கையில் சத்துக்கள் நிறைந்தவை. இதில் அதிக அளவு விட்டமின்களும் ஆக்சிஜனேற்றமும் இருக்கின்றன. முதலில் புரதங்கள், அதாவது கோழி, ஒல்லியான இறைச்சிகள், மீன், பருப்பு வகைகளை உங்களின் குழந்தைகளின் உணவில் இணைக்க வேண்டும். இவை நோய் தொற்றை ஏற்படுத்தும் வைரஸ்களில் இருந்து உங்கள் குழந்தைகளை பாதுகாக்கும். அடுத்ததாக ப்ரோபயாட்டிக்குகள். தயிர், புளித்த உணவுகளில் காணப்படும் ப்ரோபயாட்டிக்குகள் ஆரோக்கியமான குடலை ஊக்குவிக்கின்றன. இது வலுவான நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் முக்கிய அம்சமாகும். முழு தானியங்கள், முழு கோதுமை, ஓட்ஸ், பழுப்பு அரிசி ஆகியவை நீடித்த ஆற்றலையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களையும் வழங்குகிறது. அடுத்ததாக நட்ஸ் வகைகள். நட்ஸ் மற்றும் விதைகளில் துத்தநாகம், செலினியம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் ஆரோக்கியமான கொழுப்புகளும் உள்ளன. இவை குழந்தைகளின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அடுத்ததாக திரவங்கள். போதுமான நீரேற்றம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறது. தண்ணீர், மூலிகை தேநீர் மற்றும் நீர்த்த பழச்சாறுகளை வழங்குங்கள். மழை காலத்தில் குழந்தையின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க இந்த உணவு வகைகளை எடுத்துக்கொள்ளலாம். இருப்பினும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ரெகுலர் ஃபேமிலி டாக்டர் இருந்தால் அவங்கக்கிட்டையும் டிப்ஸ் என்னென்னு கேட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள்.